உதயநிதியோட இது, உதயநிதிக்கு ரொம்ப ஆசை இந்த ஃபார்முலா கார் பந்தயத்தை சென்னையில் நடத்தணுமா. அந்த சின்ன பிள்ளைங்க அம்மாட்ட கேட்கும், அம்மா எனக்கு இந்த சின்ன கார் வாங்கி கொடு, எனக்கு அந்த ட்ரெயின். உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க அப்பாட்ட, அம்மா பையன் ஆசைப்படுறான் அந்த கார் வாங்கி கொடுங்க, எது பொம்மை கார், அந்த இதை வாங்கி கொடுங்க அப்படிம்பாங்க. இன்னும் நம்ம உதயநிதி அவங்க அம்மா துர்கா stalin இப்போ சின்ன பையன் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பையன் என்ன பண்ணார், கார் ரேஸு போகிறதுனா இருங்காடு கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குது ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட, அங்கே தான் கார் ரேஸ் காலாங்காலமாக நடக்கும். மைதானம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், ஆள் யாரும் இருக்க மாட்டான், ஆபத்தும் இல்லை. விழுந்தால் ஓட்டினவன் தான் ஜாமான், ஓட்டினவன் தான் அடிபடுவான். ஓட்டினவன் குழுப்பில் போகிறான், கார் பந்தயத்தில் போய் பெல்ட்டு அடிக்கணும்னு செத்தா சாகட்டும், யாருக்கும் இது இல்லை. ஆனால் பாவம் ரோட்டில் நடந்து போகிறவங்க இது என்ன ஆகுறது? சின்ன பிள்ளை என்ன ஆசைப்பட்டுருச்சு, இந்த கார் பந்தயத்தை ஃபார்முலா 4 சென்னை வீதிகளில் நடத்தும், சென்னை ரோட்டில் ஓட்டணுமா அப்படின்னு ஆசைப்பட்டுச்சு. பையன் அம்மா என்ன சொல், கிச்சன் கேபினட் அவங்க சொல்லிட்டாங்க, ஏங்க பையன் ஆசைப்பட்டான் அங்கே சென்னையிலே நடத்துங்க. அவர் தான் இருக்கார், அவர் தான் அப்பாவு மேலேயும் பாசம், பிள்ளை மேலேயும் பாசம், அவருக்கு இருக்கிற பாசம் திருதராஷ்டிரர் வந்து துரியோதனை மேலே வச்ச பாசம் மாதிரி துரியோதனை என்ன பண்ணாலும் கண்டுக்காமல் இருந்தவர் தான் திருதராஷ்டிரர். அப்படிப்பட்ட நவீன திருதராஷ்டிரராக stalin இருந்து நவீன துரியோதனாக இருக்கக்கூடிய நம்மவருக்கு சரிப்பா கார் இங்கே பாறை பந்தயத்தை வச்சுக்கன்ட்டாங்க. வச்சு ரோடை பூரா தோண்டி போட்டாங்க. அங்கே போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வேளை அதை போஸ்ட்போன் பண்ணாங்க. யாரோ ஒரு சினிமாவில் இருக்கிற ஒருத்தவங்க முக்கியமான ரெக்கமெண்டேஷன் சொன்னாங்கன்னு உதயநிதி ஒத்த காலில் நடத்தி தான் ஆகணுன்னாங்க. அப்புறம் அப்படியே தள்ளி வச்சாங்க. இப்போ மறுபடியும் ஆகஸ்ட் 30ஆம் தேதியிலேருந்து ஒரு 2-3 நாளைக்கு நடக்கும்ட்டாங்க. அதனால் சென்னையில் இருக்கிறவங்க சொன்னேன், 3 நாள் அந்த பக்கமே அப்போ வீட்டில் பிறந்துங்க, அந்த கார் பந்தயம் நடக்கிற ரோட்டுக்கே போகாதீங்க. அவங்களே எல்லாத்த வழியும் மறைச்சிருவாங்க, இருந்தாலும் போகாதீங்க. ரோடுகளில் தெருவில் மக்கள் நடமாடுற இடத்துல கார் பந்தயம் வைக்கிறவங்க உலகத்திலே நீங்கள் ஒருத்தங்க தான். கார் பந்தயத்துக்குன்னு மைதானம் தனியாக இருக்குது, உலகெங்கும் கார் பந்தயம் அங்கு தான் நடைபெறும். ஆனால் மக்கள் நடமாடும் ரோட்டை நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு முக்கியமான ஆள் ரெக்கமெண்டேஷன் சொல்லிட்டாங்கிறதுக்காக உதயநிதி அடம் பிடித்து இதை நடத்துகிறார். நல்ல வேலை admk சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போட்டாங்க. நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு விடுறது உடனே ஸ்டே கொடுத்து அதை நடத்த விடாமல் பண்ணுங்க, பல மனித உயிர்களை காப்பாற்றுங்க, இடுங்காடு கோட்டை கார் பந்தய மைதானத்தில் போய் நடத்த சொல்லுங்கள் அப்படிங்கிற கோரிக்கையையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது bjpக்கு எதிராக பாமக. எப்போவுமே பாட்டாளி மக்கள் கட்சி எப்படின்னா எலெக்ஷன் அப்போ அப்படியே இருப்பாங்க, சீட்டு ஜெயிச்சோன்னா அடுத்த அதுக்கு போயிடுவாங்க.
சீட்டு ஜெயிக்கிறவரை ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க அந்த கட்சிக்கு, கூட்டணி கட்சிக்கு. சீட்டு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் குடிக்கிறவரை வித்யா ரொம்ப இதாக இருப்பாங்க, விசுவாசமாக. கொடுத்துட்டா அவ்வளோதான், காலி, அந்த கட்சியை தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தார், 10 சீட்டு வாங்கினார். அதில் 6-7 சீட்டுக்கு மேலே டெபாசிட்டு போச்சு. இப்போ அடுத்து எங்கே தாவலான்னு பார்க்குறாங்க. இப்போ முதல் அம்பு விட்டுட்டாங்க. என்னென்னா நீட்டு தேர்வை ரத்து செய்யுங்கிறார். நீட்டு தேர்வு பாஜக கொண்டு வந்தது, பாஜக தான் அதை இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க அரசாங்கம் தான் நடக்குது. பாஜகவோட கூட்டணியும் வச்சுக்கிட்டு அவங்க அரசாங்கம் நடத்துகிற நீட் தேர்வையே ரத்து செய்யுன்னா அப்போ திமுகவோட போய் அலைன்ஸ் வைங்க. திமுக வந்து எதுக்கு எதுக்குறாங்கன்னா, பண முதலாளிகள்கிட்ட, தனியார் மருத்துவக் கல்லூரி வச்சுருக்கிற பண முதலாளிகள்கிட்ட சம்பாதிக்க முடியலை, நீட்டு தேர்வு இடையூறாக இருக்குது, கோடி கோடியாக பணத்தை வாங்கிட்டு மசோதா கொண்டு வராங்க. நீங்கள் ஏன் பல்ட்டி வச்சிங்க? நீங்கள் ஏன் கட்சி மாறினீங்க? நீங்கள் ஏன் நீட் தேர்வு எதிர்க்கிறீங்க? உங்களுக்கும் பண முதலாளிகள்கிட்ட தயவு வேணுமே. நீங்கள் சுகாதார அமைச்சராக இருக்கும்போது, அங்கே டெல்லியில் சுகாதார அமைச்சராக இருக்கும்போது அந்த மருத்துவக் கல்லூரி முதலாளிகள்கிட்ட தீபாவளிக்கு 5 லட்ச ரூபா அனுப்புங்க செலவுக்கு வேணும்னு கேட்டிங்களா இல்லையா? இதே புதுச்சேரியில் பாண்டிச்சேரியில் மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்க அந்த மருத்துவக் கல்லூரி முதலாளிகிட்ட நீங்கள் மந்திரியாக இருக்கும்போது கேட்டிங்களா இல்லையா? நானே சாட்சி, நான் தான் அவருக்கு, நீங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் முன்னாடி தான் நான் உட்காந்துருக்கேன், வேறு ஒரு வழக்கு விஷயமா. அப்போ தான் நினச்சேன், ரைட்டு, இவங்களுக்கெல்லாம் முதலாளிகள் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு. அதற்காகத்தான், அந்த முதலாளிகளை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு புதிய கோரிக்கையை பாஜகவுடன் கூட்டணி வைத்து கொண்டிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அன்புமணி கேட்கிறார் அப்படிங்கிற கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதில் உங்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, இதெல்லாம் தப்பு. நீங்கள் ஒரு கட்சியில் வர்றீங்க, ஒரு கொள்கையை வச்சுருக்கீங்க. நீட் தேர்வை எதிர்க்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் தேசத்துக்கு எதிரானவர்கள். நல்ல டாக்டர்களை உருவாக்கணும். நாளைக்கு இன்றைக்கி பேஷண்ட்டுங்கள்லாம் அது இவங்கெல்லாம் நோயாளிகள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க, எப்படி ஏமாற்றப்படுகிறார்கள், தனியார் மருத்துவமனைகளால் எப்படி எப்படி ஏமாற்றி கோடிக்கு லட்சக்கணக்கில் எப்படி கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள் மருத்துவமனைகள் கண்ணால் பார்க்கணும். நல்ல மருத்துவர்களை உருவாக்குவது கட்டாயம் நம்ம நாட்டுக்கு. நல்ல மருத்துவர்கள் வந்து நல்ல மருத்துவத்தை மக்களுக்கு கொடுக்கணும். அதற்கு அரசியல்வாதிகள் இடையூறாக இருக்காதீர்கள் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வது.